இந்த இனிய தருணத்தில் வரவேற்புரையாற்ற கழக இளைஞரணியின் மாநில துணைச் செயலாளர் திரு ஜோயல் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இந்திய அரசியல் அரங்கில் அனைத்து திசைகளின் விழிகளும் பார்வைகளும் திரும்பி பார்க்க, இது சேலம் கல்வராயன் மலையின் அடிவாரமா இல்லது கடல் அலையின் ஆர்ப்பரிப்பா என்று திகை பூட்டுகிற வகையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இரண்டாவது இளைஞரணி மாநாட்டில் எழுச்சி பேருரை நிகழ்த்த இங்கே வருகை தந்திருக்கின்ற கழகத்தின் இமயம், கண்ணை இமை காப்பது போல் தமிழ் மண்ணை காக்கும் மகத்தான தலைவர், எல்லோரும் எல்லாம் பெற என்னால் உழைத்திடும் தன்னிகரில்லா முதல்வர், ஒளி படைத்த கண், வழி படைத்த தோல், உறுதி கொண்ட மார்பு, உரிமை முழக்கமிடும் மாண்பு, எதிரிகளை நடுங்கச் செய்யும் ஏறுபோன நடை, சிறுமை கண்டு குமுறும் சிங்கத்தின் கர்ஜனை, உலகெங்கும் வாழ்கிற ஒட்டுமொத்த தமிழர்களின் இதய சிம்மாசனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒப்பற்ற தலைவர், திக்கட்டும் புகழ் மணக்கும் திராவிட பேரரசர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, இன்று சரித்திர சாதனை படைத்துக் கொண்டிருக்கின்ற மாநில உரிமை மீட்பு மாநாட்டின் தலைவர், கோபாலபுரம் குகையிலிருந்து புறப்பட்ட கொள்கை சிங்கம், பகை குன்றை பந்தாட பாசறை களம் காணும் எங்கள் ராணுவ தலைவர், இளைஞர்களின் நெஞ்சத்தில் லட்சிய நெருப்பை பற்ற வைக்கும் வரிப்புலி பட்டாளத்தின் வரலாற்று நாயகன், இந்த இயக்கத்திற்கு அரணாகவும் எதிரிகளுக்கு அனலாகவும் இளைஞர் அணிக்கு நிழலாகவும் தரடி போற்றும் எங்கள் தலைவர் கரங்களிலே சுழலுகின்ற போர் வாளாகவும் புதிய சரித்திரம் தீட்டுவதற்கு புறப்பட்டிருக்கின்ற இந்தியாவின் இரும்பு இளைஞர், திசைகள் வணங்கும் திராவிட ஏவுகணை, இமை பொழுதும் என்னை இயக்கி வருகின்ற தமிழகத்தின் இளம் தலைவர் என் ஆருயிர் அண்ணன் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களே.